வணக்கம். நமது மக்கள் மலர் செய்திகள். கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் பேரூராட்சியில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சர் பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் மோர்களை வழங்கினார். செய்திகளை மீண்டும் காண நமது மக்கள் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல்.